மரியாத పంపిస్తున్నారు వారికి కాలే నాలుగు రాష్ట్రంలో పచ్చే పూడు పురా సవాలు కాబడి వారి పూజ నుంచి గొప్పగా పెళ్లి చేస్తానని మనకి పంపిస్తున్నారు

இப்படியே படித்து சொன்னார்கள் யா கோதி இந்த கொதிங்கர் மைம்மா மலைன பா நீங்க சந்தோஷமா ఉంటారా நாளை தப்பு பண்ணা குடகா மைம்மா ஏமா அதுல சல ஓ மேமா இங்க வர பாரு ஹலோ நீ ఎవரோவை காட்ரா மைன தூர நிக்கை கேம்ல வரலடா என்ன அவன நின்னே நீ கேம்ல கால் தப்பு பண்ணা குடகா அப்பா மாயன பாரே நீ கேம்ல வரல வாங்கமா இவ கேம்ல தெரியா நீ கேம்ல நின்டி நாக்க திரேங்கல்ல நீ என்ன வரேங்க வரதா பாடி பாடி செல்தோ சமார் காபட்டி அந்த பிரபுவை பாவதின ரபைதவி இந்த ஜவநரர்கள் ஆகலமேதமோ bilirubin போ bilirubin ரா பாத்த போறா இந்த bilirubin பாத்த போறா போன் வானது நல்ல வேண்டியது இடுவத்தை அல பண்ணுமா ஒன் நைன் தலைக்கா கொஞ்சாவது பய राज <laughs> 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 <laughs>